ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், கியூ டிவி.
வலைக்கும் இஸ்லாம். கியூடிவியா இது?
ஆமாம் சார், சொல்லுங்க.
மட்டக்களப்பு வாகர ரோட்ல ஆக்சிடென்ட் பட்டு கிடக்கு sir.
Okay, keep in the line. Nahi, accident news ஒன்று வந்திருக்கு, விஷயத்தை நோட் பண்ணுங்க. ம் ஓகே
மோட்டார் சைக்கிள் ஒன்று அடிபட்டிருக்குது. ஒரு ஆள் மௌத்தாய் கிடக்காரு, ஒரு ஆள் காயத்தோட இருக்காரு.
ஓகே. அவர் பேர், டீட்டெயில்ஸு அல்லது ஃபோட்டோஸை எங்களுக்கு சென்ட் பண்ணிடலாமா வாட்ஸ்அப்பில்?
வாட்ஸ்அப்ல போட்டோ அனுப்புறோம், பரவாயில்ல. அடிபட்டிருக்கிற ஆள்ற முகம் வந்துட்டு தெளிவில்லாம இருக்கு சார். அவர கூட வந்தவர் அடிபட்டு இந்த காயப்பட்டிருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன், இவர போட்டோ எடுக்கலாமான்னு.
ஓகே, அவர் fb ஐடினாலும் சொல்லுங்க, நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து போட இயலும் சார்.
கொஞ்சம் பொறுங்க சார். அவரோட ஃபேஸ்புக் ஐடி அப்துல்லா ஏகேஎம், அதுல போய் பார்க்கட்டான்னு சொல்றாரு சார்.
எக்ஸ்கியூஸ் மீ நஹி, அப்துல்லா ஏகேன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்க.
சாரி சுஜா, அவரோட ஃபோட்டோ ஒன்றும் இல்லை எஃபியில். நடிகர் நடிகை மாறுற ஃபோட்டோ தான் ப்ரொஃபைலில் போட்டு வச்சிருக்கிறார்.
Okay, you carry on.
ம் okay.
Sorry sir, our Facebook ஐடியில் அவர் சம்மந்தப்பட்ட எந்த ஃபோட்டோஸுமே இல்லை. பட் our cinema நடிகர் நடிகைகள ஃபோட்டோஸ் தான் போட்டு வச்சிருக்காரு. அவரோட ஃபோட்டோஸை எங்களால் ஃபைண்ட் பண்ண முடியலை. Very sorry sir. உங்கள் அகங்களை பிரதிபலிக்கும் முகங்களாக செயற்படும் முகப்புத்தகத்தை பாதுகாக்க வேண்டியது உங்கள் பொறுப்பல்லவா? உங்கள் மரணத்தின் பின்னும் பண்பாடுகளை பறைசாற்றும் முகப்புத்தகத்தை எப்பொழுது நாம் இஸ்லாமியமயப்படுத்தப் போகிறோம்? நாம் யாரை அதிகம் நேசிக்கிறோமோ அவர்களுடனேயே நாளை மறுமையில் இருப்போம் என்ற நபிமொழியை நீங்கள் புறக்கணித்து விட்டீர்களா? எப்பொழுது நம் மரணம் குறித்து சிந்திக்கப் போகிறோம்? நம் மரணத்தின் அடையாளத்தை எப்பொழுது நல்லதாக்கப் போகிறோம்? சிந்திப்போம். இத்தகவலை உங்களுக்கு வழங்குவது கியூ டிவி.